அடே இன்னைக்கு வானாலும் நான் மறவேன். ஏ இன்னைக்கு கிழக்குதிக்க சூரியனா, அடே இன்னைக்கு மேற்குறிக்கு சந்திரனா, ஏ இன்னைக்கு சாமி பகவானே தாயானைக்கு சாச்சாரால வேணும்னு. ஏ இன்னைக்கு மேல ரெண்டு ஆகாசம், அடே இன்னைக்கு கீழே ரெண்டு உமாதேவியா, ஏ தந்தி கணபதிய, அடே இன்னைக்கு வெறிச்சாலி வாகனமே, அடே வேலை வந்த அடே வரணே ஆண்டவா, அடே அப்பா முருகா, ஏ வரணே ஆண்டவனே, அடே தூக்குடா கவடியா, ஏ துரத்துடாவ மயில, அடே அப்பா மினியப்பா, அடே அடங்காத மிகருப்பு, அடே இன்னைக்கு சேலம் விதி விட்டு, அடே இன்னைக்கு தொப்பூரு கனவா விட்டு, அடே ஓட மினியப்பா, அடே திருப்பூரா குதிரைய, அடே அண்ணன் பெரியசாமி, அடே பெரிய அண்ணன் பெரியசாமி, அடே மாசி பெரிய அண்ணா, ஏன் ஆயி காமாட்சி, ஏ கொல்லிமலை காடை விட்டு, அடே திருப்பூரா குதிரைய, ஏப்பா நீங்க மாயவன் பெருமாள், பெருமாள் புள்ள ஒரியா,
யாரும்மா பெருமாள் பிள்ளை?
பெருமாள் புள்ள ஒண்ணு, ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு, சுத்த வெள்ளை புடவைக்காரி உள்ள உழுவகால வெள்ளை புடவைக்காரி ஒன்று, சுத்த பூசை ஒன்று, ரெண்டு தெய்வம் இருக்குதுப்பா உனக்கு. சரியா? இன்னைக்கு ரெண்டு தெய்வம் ஒன்று இருக்குது. என் சாமி என் பிள்ளைய நினச்சி வந்தேன்.
ஆமா சாமி.
இன்னைக்கு உன் புள்ள காலங்கோலமா கிடக்குறானா? இன்னைக்கு நிம்மதி இல்லாம குடும்பம் என்ன சுந்தரத்தை உயிர் போய் துடிச்சு போயிருக்குதுப்பா.
ஆமாம் சாமி.
இறந்த என்ன நிலைமையில என் குடும்பம் இருக்குது, அதுக்காண்டி வச்ச பாக்கு. சரியா?
ஆமாம்
ஏன் சாமி இந்த மாதிரி படுத்திட்ட, எதனால இப்படி ஆணுச்சு? என்னை கட்டி என் குடும்பத்தை காப்பியா, இல்ல இருக்கிற உயிரையும் போக வச்சிருவியா?
ஆமா சாமி.
ஆமாம் சாமி.
எங்களை வாழ வைப்பியா, எங்களையும் அழிச்சு போட என் புள்ள போன மாதிரி.
எப்படி சாமி புள்ள போச்சு?
ஆமா
என் புள்ள செத்ததுக்காண்டி வச்ச பாக்கு உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
ஆமாம் சாமி.
என் புள்ள எப்படி போன, எங்களை விட்டுட்டு ஏன் போன? யாரா உன்னையே நம்பி இருந்தோம்டா, எங்களை விட்டுட்டு போயிட்டுன்னு வச்ச பாக்குப்பா.
ஆமா
சரியா? வா ஏப்பா நான் சொல்றேன் கேட்டுக்க, திடீர்னு போன உயிருப்பா.
ஆமா சாமி. ஆமா சாமி.
வீட்டுல இருந்த வாக்க திடீர்னு போன உயிர். நாங்க எது நல்லா இருந்த மனுஷன், நல்லா இருந்த உன் புள்ள இன்னைக்கு துடிச்சு போயிட்டு குடும்பமும் கலைஞ்சு போய் கிடக்குது.
ஆமா சாமி. ஆமா சாமி.
சரியா? இன்னைக்கு அந்த அளவு அலங்கோலம் போயிருக்குதப்பா. இன்னைக்கு என் பிள்ளைக்காண்டி கேட்க வந்த, ஏன் சாமி போன, என்ன பிரச்சனை, எதனால போனேன், அதை காண்டி வச்ச பாக்கு உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு மணியை இப்ப சொல்றேன் கேட்டுக்க. நான் ஏமா நான் என்னைக்கும் உன் கூட இருக்கேம்மா. திடீர்னு மதியான டைமுமா, மதிய டைமில் ரெண்டு நாள் முன்னாடியே அவனுக்கு பிரச்சனை கொஞ்சம் இருந்திருக்குதும்மா. இருந்து இந்த அளவு ஆட்டி படைச்சேன், எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டேன். நான் போனேன்னு கவலைப்படாதம்மா, நான் கூட இருக்கிறேம்மா. சரியா? எனக்கு வந்து எனக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேத்தும்மா. நான் கூட நின்று உன்னை கட்டி காத்துக்கிறேன். எல்லா குடும்பத்தை நல்லபடியாக வாழ வச்சு தரேம்மா. நான் இப்போ வருஷம் வரைக்கும் எனக்கு படைச்சுக்குமா. சரியா?